வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இந்த போற்றி பாசுரம் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. துயிலெழுந்து மண்டபத்தில் சிம்மாசனத்தில் கம்பீரமாக வீற்றிருக்கும் கண்ணபிரானுக்கு பக்தி பரவசமாக தன் தந்தையின் பல்லாண்டுக்கு நிகராக மங்களாசாசனம் செய்கிறாராம் ஆண்டாள். அடியவருக்கு பரமன் மீதுள்ள பேரன்பின் வெளிப்பாடே இந்த பல்லாண்டு பாடுதல். வைணவத்தில் உள்ள சிறப்பே இந்த மங்களாசாசனம்தான். தினமும் அடியவர்கள் இப்பாசுரத்தை பாராயணம் செய்வது சாலச் சிறந்தது என்று சான்றோர் பெருமக்களின் கருத்து. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. திருவிக்கிரமரா அவதாரத்தை போற்றி யாரும் பல்லாண்டு பாடவில்லையாம். ஆண்டாள் அக்குறையை நீக்கி இப்பாசுரம் பாடி அருளினார். மூன்றடி மண் கேட்ட திருவிக்கிரமனின் திருவடி போற்றி இப்பாடலை துவங்குகிறார். இப்பாசுரம் தவிர மூன்றாம் பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடு என்றும், பதினேழாம் பாசுரத்தில் அம்பர் மூடர் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானை என்றும் மகாபலியுடன் மூன்றடி மண் கேட்ட திருவிக்கிரமனை ஆண்டாள் மூன்று பாசுர அடிகளில் போற்றி பாடியுள்ளார் என்று அருளாளர்கள் வியக்கின்றனர். அவனது திருவடி நிழலே சரணாகதிக்கு ஏற்ற இடம் என்று பரமனது திருவடியை முதலடியிலேயே போற்றி பாடியுள்ளார். அடுத்த வரி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. இவ்வடியில் ராமாவதாரத்தில் ராமனின் திரள் அவன் வலிமையை போற்றி துதிக்கிறார். வானரப்படை மூலம் கடலில் பாலம் உருவாக்கி அவன் இருப்பிடமான இலங்கைக்கு சென்று வென்றதால் அவன் வீரத்தையும் திறமையையும் வலிமையையும் போற்றி பல்லாண்டு பாடுகிறார் ஆண்டாள். அடுத்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கும் கண்ணபிரானுக்கு அவனது முன்னோர்களான வாமன அவதாரத்திற்கும் ராம அவதாரத்திற்கும் பல்லாண்டு கூறிவிட்டு மூன்றாவது அடியில் கிருஷ்ணனை போற்றி பாடுகிறார் ஆண்டாள். பொன்றச்சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. குழந்தை வடிவில் உறங்கிக் கொண்டிருந்த கண்ணனை வண்டி சக்கர வடிவில் வந்த சகடாசுரனை உதைத்து அவனது கீர்த்திமையை போற்றி பல்லாண்டு கூறுகிறார். திருப்பாத மோட்சம் சகடாசுரனுக்கு. அடுத்தது கன்று குணிலா எரிந்தாய் கழல் போற்றி. இவ்விடத்தில் இரண்டு அரக்கர்கள் மாடு மேய்க்கும் சமயத்தில் கன்றுகளுடன் கன்றாக வந்த வத்தாசுரன் என்ற அசுரன் சேர்ந்து கொண்டானாம். கன்று மாதிரி சேர்ந்து கொண்டானாம். ஒருபுறம் விளாங்கனி மர வடிவில் கபிதாசுரன் என்ற அசுரன் நின்று கொண்டானாம். அசுரக்கன்று வழி தவறி ஓடுவது போல ஓடி கபிதாசுரனுடன் சேர்வது, இருவரும் சேர்ந்து கண்ணனை கொல்வது, இதுதான் அவர்களுடைய திட்டம், பிளான். கன்று தப்பி ஓடும்போதே கண்ணன் அதன் வாளை பிடித்து சுழற்றி எரிதடி போல் அவன் மீது கபித்தா, அதாவது விளாமரம் மீது வீசினானாம். வீசி இருவரையும் வதம் செய்தாராம். அவர் வீரக்கழல்களுக்கு போற்றி என்று பாடுகிறார் ஆண்டாள். அடுத்தது குன்றுக்குடியா எடுத்தாய் குணம் போற்றி. பெருமழையிலிருந்து ஆயர்களை காத்து நின்றாராம் கண்ணன். பிருந்தாவனத்து மக்கள் மழைக்காக இந்திரனை வழிபாடு செய்து வந்தனராம். கிருஷ்ணர் மலையே மக்களுக்கு உணவை தருந்து வருகிறது, உணவளிப்பது மலைதான், எதற்கு இந்திரனுக்கு வழிபாடு என்று அறிவுரை கூறினாராம். மக்களும் அதுவே சரி என்று மலையை வழிபட இந்திரன் கோபம் கொண்டு பெரும் மழையை ஏவி கோகுலத்தை அழிக்க பார்த்தானாம். இந்திரனின் கோபத்திலிருந்து மக்களை மீட்க குன்றை குடை போல தூக்கினாராம் கண்ண பரமாத்மா. மக்கள் தஞ்சமடைந்தனராம். இந்திரனின் இந்திரனை பெருந்தன்மையுடன் பொறுத்தருளியதால் குன்று குடையா குணம் போற்றி என்று பாடுகிறார். அடுத்தது வென்று ககை பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. பகைவர்களை வென்று அழிக்கின்ற உன் கையில் உள்ள சக்கராயுதமான வேல் போற்றி. என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். இனி எப்போதுமே உமக்கு சேவை செய்வது எங்களுக்கு பாக்கியமாக உள்ளது, எங்களது பாக்கியம் என்று கூறுகிறார் ஆண்டாள். இன்று யாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். அதற்காகத்தான் இன்று வந்தோம், இறங்குவீர்களா இறங்குவீர்களாக என்று வேண்டுகிறார் ஆண்டாள். Thank you.